தள்ளி போங்க, தள்ளி போங்க.
கொஞ்சம் நவருப்பா.
ஆ சார், ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கொஞ்சம் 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 சார், கொஞ்சம் ஓரமா.
கோஆபரேட் பண்ணுங்க சார், வழி விடுங்க சார். கொஞ்சம் வழி விடுங்க சார், தள்ள வைக்காதீங்க சார்.
சார், கொஞ்சம் ஓரமா.
சார், தள்ள வைக்காதீங்க.
ஓரமா எடுங்க சார்.
தள்ள கோச்சு
சைடுல வாங்க பையன்.
கொஞ்சம் முன்ன போங்க சார்.
அப்படியே கொஞ்சம் ஓரமா எடுங்க, ஓரம்.
சார்,
சார், வழி விடுங்க.
ஆரம்பிக்க போறாங்க.
ஓகேவா?
ஏய், ஏறா மத்தலடா.
ஏய் ஏய்,
அந்த பக்கம் கொஞ்சம் ரைட் அப்படியே இது பண்ணிக்க.
அந்த
அந்த லெஃப்ட் அப்படியே ஃபாலோ பண்ணு. அதே ஓட்டையை ஒரு ஓட்டையை ஃபாலோ பண்ணு, நான் ஒரு ஓட்டை ஃபாலோ பண்ணேன். ஆளுக்கு ஒரு ஒரு ஓட்டை, அவ்வளோதான்.
ஐயா ஐயா
கொஞ்சம் தள்ளி வாங்கண்ணா.
ஐயா, ப்ளூ கலர். ஐயா, ப்ளூ கலர். இந்த ஐயா
வாய்ப்பு இல்லை. அங்க ஒருத்தன் அந்த ஜன்னல்ல ஒருத்தன் எடுத்துக்கிறான்டா சூப்பரா.
சொல்றீங்க.